ஒரு இளைஞர் இருந்தார். அந்த இளைஞர் நிறைய ஆன்மீக விஷயங்களை எல்லாம் தெரிந்து கொண்டார். ஒரு ஞானியை போய் சந்திச்சாருங்க. அந்த ஞானி கிட்ட போய், நான் நிறைய விஷயங்களை தெரிஞ்சு வச்சிருக்கிறேன், நீங்க எனக்கு உபதேசம் பண்ணுங்க, நான் இன்னும் அதிகமா தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்படுறேன்னு சொன்னார். அதற்கு அந்த ஞானி என்ன கேட்டிருக்கிறார், சரிப்பா சொல்லித்தரேன், ஆனா அதற்கு முன்பு நான் கேட்கிற சில கேள்விகளுக்கு நீ சரியா பதில் சொல்லணும்னு சொன்னார். சரிங்க, ஏதோ எனக்கு தெரிஞ்சது நான் பதில் சொல்றேன் அப்படின்னு அந்த இளைஞரும் ஒத்துக்கிட்டார். ஞானியினுடைய முதல் கேள்வி, இந்த உடலில் உயர்ந்த உறுப்பு எது, இந்த உடலில் மோசமான உறுப்பு எது? இந்த ரெண்டு கேள்விக்கும் பதில் சொல்லு. எந்த உறுப்பும் நீயே தேர்ந்தெடுத்து சொல்லு, நீ எந்த அளவிற்கு அறிவில் முதிர்ச்சி பெற்றவன்னு நான் முடிவு பண்றேன்னு சொன்னார். அப்ப அந்த இளைஞர் கொஞ்சம் யோசிச்சுட்டு, சுவாமி, இந்த உடலில் உயர்ந்த உறுப்பு நாக்கு, இந்த உடலில் மோசமான உறுப்பு நாக்கு அப்படின்னு சொன்னார். என்னப்பா ரெண்டு கேள்விக்கும் ஒரே பதில் சொல்லியிருக்கிற, அது எப்படி வரும்னு கேட்டா, அதற்கு அந்த இளைஞர் சொல்லியிருக்கிறார், சுவாமி, பிறர் மனம் நோகக்கூடாதுன்னு நம்முடைய மனதில் அன்பும் அருளும் கொண்டு இனிமையாக பேசும்போது இந்த உடலில் உயர்ந்த பகுதி நாக்கு. இவனை எப்படியாவது கஷ்டப்படுத்தி ஆகணும்னு சொல்லி ஆவேசமும் சினமும் கொண்டு நாம் பேசும்போது நம்முடைய உடலில் இருப்பதிலேயே மோசமான உறுப்பு நாக்கு தான் அப்படின்னு சொல்லி முடிச்சார். இதை கேட்ட அந்த ஞானி, சரி நல்லா புரிஞ்சு வச்சிருக்கிறானே, இன்னொரு கேள்வி கேட்கலான்னு முடிவு பண்ணார். சரிப்பா, ரொம்ப விலை மதிப்புள்ளது எது, விலை மதிப்பே இல்லாதது எது? இப்போ நான் உனக்கு ஒரு நிபந்தனை கொடுக்கிறேன், இந்த ரெண்டு கேள்விக்கு நீ ஒரே பதில் தான் சொல்லணும் அப்படின்னு சொன்னாராம். இது என்ன நமக்கு வந்த சோதனைன்னு யோசிச்ச இளைஞர், ஒரு 2 நிமிடம் சாமி நான் யோசிச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு 2 நிமிடங்கள் கழித்து ஒரு பதில் சொல்லுகிறார். சுவாமி, ரொம்ப விலை உயர்ந்தது உபதேசம், விலை மதிப்பே இல்லாததும் உபதேசம் தான். என்னப்பா என்கிட்ட உபதேசம் கேட்க வந்துட்டு விலை மதிப்பே இல்லாத உபதேசம்னு சொல்றியே, இது எப்படி சரியான பதிலாகும் கேட்டதற்கு அவர் சொல்லி இருக்கிறார், இல்ல சாமி, ஒருவர் தன்னிடம் விரும்பி வந்து எனக்கு நீங்க உபதேசம் பண்ணுங்கன்னு கேட்கும்போது நாம கொடுக்கிற உபதேசம் உலகத்திலேயே விலை மதிப்புடையது, உயர்ந்தது. இதுவே தேவையே இல்லைன்னு சொல்லி உட்கார்ந்துகிட்டு இருக்கவங்க கிட்ட நாமளே போய் ஒரு உபதேசம் சொன்னேன்னா அது வேண்டான்னு நினைப்பாரு, செவிக்குள்ளேயே போகாது. அப்போ இந்த உலகத்திலேயே வேண்டாத விலை மதிப்பே இல்லாததும் இந்த உபதேசம் தான் முடிச்சாராம். இதனாலதான் நம்முடைய முன்னோர்கள் என்ன செய்திருக்கிறார்கள், தமிழிலே, தமிழ் இலக்கியங்களிலே அறக்கருத்துக்கள், அதாவது அறிவுரைகளை கூறுகின்ற நீதி இலக்கியங்களை சுருக்கமா படைச்சாங்க. திருக்குறள் எடுத்து பாருங்க, ரெண்டே வரிதான். 10 வரி கொடுத்தோம்னா யாரும் படிக்க மாட்டாங்கன்னு தெரிஞ்ச திருவள்ளுவர், நாம் ஒரு அறிவுரை கொடுக்கிறோம், 2 வரி எழுதுவோம், நல்லா சுருக்கமா இருக்குங்கிறதுக்காகவே படிப்பாங்க, 4 கருத்துக்களை தெரிஞ்சுக்குவாங்கன்னு சுருக்கமாக எழுதியிருக்கிறார்.